கட்சியோட விவசாய சின்னத்துக்கு போடுங்க, மறக்காம போடுங்க. எல்லாம் இங்க டாஸ்மாக் திறந்து வச்சு 2 கோடி தமிழர்கள் சாராயம் குடிக்கிறாங்க. அதனால வேலை செய்ய முடியல அவங்களால. அப்போ வட இந்தியாக்காரங்களை உள்ள இறக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்களோட எண்ணிக்கை அதிகமாயிருச்சுன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இங்க இருக்கிற எல்லா வேலை வாய்ப்பும் அவங்களுக்கு தான் போயிடும். அப்புறம் எப்படி சம்பளம் வரும்? பொருளாதாரம் எல்லாம் அவங்கள நோக்கி போயிருது. இப்ப பாருங்க, இப்ப அங்க பாருங்க, செவ்வாப்பேட்டை, அழகாபுரம் எல்லாம் அவங்க கைக்கு போயிருச்சா? அவங்க கிட்ட இருந்து நம்மளால மீட்க முடியாது. இன்னும் அவங்களோட எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருந்ததுன்னா நமக்கு தமிழர்களுக்கு இங்க இடமே இருக்காது. எல்லாம் அவங்க ஆக்கிரமிச்சிருவாங்க. எவ்வளவு அவங்க வந்து பெண்களை, பெண் குழந்தைங்களா பாருங்க, பட்ட பகல தூக்கிட்டு போறாங்க. தூக்கிட்டு போய் அப்படியே போட்டு போறாங்க. அவங்களெல்லாம் கண்டுபிடிக்க முடியல. பசுமாட்டை கூட விட்டு வைக்கிறது இல்ல, பொம்பளைங்க இல்ல, பசுமாட்டை கூட விட்டு வைக்கிறது இல்ல. அவ்வளோ ஒரு வெறி பிடிச்சு போய் நடந்துக்கிறாங்க. நம்ம ஆட்கள்லாம் வந்து அவங்கள திருப்பி அடிக்க முடியாது. ஏன்னா உடல்ல பலம் கிடையாது. எல்லாம் அவங்க இது கஞ்சா அதை இதையும் போட்டுக்கிட்டு நீங்க பாத்துக்கிறீங்களா? இப்ப ட்ரெயின்ல எல்லாம் போனீங்கன்னா நம்மள உட்கார விட மாட்டாங்க. அவங்க தான் உட்காருவாங்க. நம்ம டிக்கெட் எடுத்துட்டு போவோம், அவங்க டிக்கெட் எடுக்காம நம்மள உட்கார விட மாட்டாங்க. அவ்வளவு அராஜகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப பாருங்க, மலையெல்லாம் எப்படி உடைச்சு எடுத்துட்டு இருக்காங்க பாத்தீங்களா? இப்படி எல்லாம் மலையெல்லாம் யாராவது உடைப்பாங்கன்னு நம்ம பாத்துருக்கிறோமா? இந்த திமுக அதிமுக பண்ற வேலையை பாருங்க. மலையை கூட விட்டு வைக்கிறது இல்ல. முதல்ல ஆத்து மண்ணெல்லாம் அள்ளினாங்கல்ல, வேற எந்த மாநிலத்திலயாவது இந்த மாதிரி பண்றாங்களா பாத்துருக்கீங்களா? இப்ப நீங்க கேரளா ஆந்திரா எல்லாம் போனீங்கன்னா எப்படி இருக்குது? இங்க எவ்வளவு மோசமா இருக்குது பாருங்க. நம்மளோட வளங்கள்லாம் நம்ம கண்ணு முன்னாடியே சூறையாடிட்டு இருக்கிறாங்க. ஒண்ணு இல்லாம ஆயிட்டு இருக்கிறாங்க. படிப்புக்கு பாருங்க, எவ்வளவு படிப்புக்கு வந்து பணம் கட்டுறதுக்கு, ஃபீஸ் கட்டுறதுக்காகவே ஒரு குடும்பத்துல 2 பேர் வேலைக்கு போக வேண்டியதா இருக்குது. 2 பேர் வேலைக்கு போனா குழந்தைய யார் பாத்துப்பா? குழந்தைய சரியா பாத்துக்காதனால அந்த குழந்தைங்க சினிமாவை பார்த்து கத்துக்குதுங்க. சினிமாவை பார்த்து கத்துக்கிறதுனால நடிகர் தான் தலைவர்னு சொல்லி அவங்க பின்னாடி போய் நிக்கிறாங்க அந்த கூட்டம். இதுதான் நடக்குது பாக்குறீங்கல்ல. அப்ப எல்லாத்துக்குமே அடிப்படை காரணம் இந்த திமுக தான். திமுக அதிமுக தான் வந்து மறைமுகமா ஸ்கூலு காலேஜ் எல்லாமே நடத்துறாங்க. உங்களுக்கு தெரியும்ல, எல்லாமே அவங்க தான் நடத்துறாங்க, எல்லாமே அவங்க தான் வசூலிக்கிறாங்க. டாஸ்மாக் வந்து அவங்க தான் ஆளை வச்சு தயார் பண்றாங்க. அவங்க கிட்ட தான் இருக்குது எல்லாமே. அவங்க தான் மக்களை குடிக்க வச்சு அவங்களாம் சம்பாதிச்சுட்டு இருக்கிறாங்க. அதனால ஒரு மாற்றத்தை உருவாக்குங்க. பெண்களின் பாதுகாப்புக்கும் நம்ம குழந்தைகளோட எதிர்காலத்திற்கும் விவசாய சின்னத்துக்கும் ஓட்டு போடுங்க, மறந்துடாதீங்க.